அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கணவன் மனைவி என்கின்ற உறவு அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், உங்களில் மிகச் சிறந்தவர் உங்களின் மனைவியரிடம் சிறந்தவர் என்று நற்சான்று பெற்றவரே, நான் எனது மனைவியரிடத்தில் அந்த நற்சான்றை பெற்றுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி திர்மிதி என்ற நூலிலே மூன்று எட்டு ஒன்பது ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திருமணத்திற்கு தயாராகி நிற்கும் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இஸ்லாம் சிறந்த வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. கணவர் மனைவி உறவு என்பது மிகவும் உயர்ந்த ஒரு உறவாகும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் முதன் முதலாக மனிதனுக்காக வேண்டி உருவாக்கிய உறவு கணவர் மனைவி என்கின்ற உறவைத்தான். அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுக்கு துணையாக ஹவ்வா அம்மையாரை மனைவி என்கின்ற உறவோடு படைத்தான். சுவனத்திற்குள் முதல் முதலாக நுழைந்த உறவும் அதுதான். மறுமை நாளில் ஜோடியாக நுழைகிற போது முதல் உறவும் கணவர் மனைவி என்கின்ற உறவுதான். அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், ஆதமே, நீரும் உம்முடைய மனைவியும் சொர்க்கத்திலே வசியுங்கள், அங்கே நீங்கள் விரும்பியவாறு தாராளமாக உண்ணுங்கள் என்று கட்டளை பிறப்பித்தார். நாளை மறுமை நாளின் போது நீங்கள் உங்கள் துணையோடு அங்கு மகிழ்விக்கப்படுவீர்கள் என்று குறிப்பிடுகின்றான். அல் குர்ஆன் அத்தியாயம் நாற்பத்தி மூன்று வசனம் எழுபதிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் உங்களுக்கு அவர்கள் ஆடையாகவும் இருக்கின்றனர். அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்கரா வசனம் நூற்றி எண்பத்தி ஏழிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
மனித சமூக முற்றத்தில் இன்றைக்கு பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருப்பதை காண முடிகின்றது. அந்த கருத்து வேறுபாடுகளில் இருந்து முற்றிலுமாக கணவரும் மனைவியும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படை விஷயங்களை இஸ்லாம் ஒரு கடமையாகவே சொல்லித் தருகின்றது. அந்த கடமை பின்பற்றப்படுகின்ற போது அதற்கு நன்மை கிடைக்கிறது. அந்த கடமைகள் மீறப்படுகின்ற போது அதற்கென்று கேள்வி கணக்குகள் இருக்கின்றன. தான் விரும்பியவாறு சுவர்க்கத்திற்குள்ளே நுழைவதற்கு உதவுகின்ற உறவு இந்த கணவர் மனைவி என்கின்ற உறவுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒரு பெண்மணி அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றினாள், தன்னுடைய கணவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறாள். இப்படி நடந்தவள் சொர்க்கத்தின் வாயில்களில் எந்த வாயிலை விரும்புகிறாரோ அதன் வழியே சொர்க்கத்திற்குள்ளே பிரவேசித்து கொள்ளட்டும் என்று குறிப்பிட்ட செய்திகளையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்துகிறது. மஹ்ஷர் பெருவெளியில் நம்மை படைத்த இரட்சகனுக்கு முன்பாக பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது என்பதைத்தான் இந்த கட்டத்திலே நாம் புரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா கணவன் மனைவி என்கின்ற இந்த உறவை நீடித்து நிலைக்கச் செய்து நன்மையான வழியிலே அடைவதற்கு அருள்வாளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.